Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கிற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். மேசராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் வந்து அமரப்போகிறார். இது வந்து செவ்வாய்க்கு மிகச்சிறந்த ஒரு நிலை. ஆட்சி நிலையில இருக்கார் செவ்வாய். இரண்டாம் இடத்துல குரு, சுக்கிரன், சூரியன், புதன் இந்த நாலு கிரகங்களும் இருக்கு. ஆறாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். பதினொன்றாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். பனிரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு மிகச்சிறந்த நிலையில இந்த மாதம் அமர்ந்திருக்கு. போன மாதத்தோட இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான கிரக அமைப்பா இருக்கு. எப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி போன மாசமெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு ராகுவோட இணைஞ்சிருந்தார். அது ஒரு நன்மை இல்லாத அமைப்பு. இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகிறார்.
உங்களுடைய ராசி அதிபதி வலுவா இருந்தா நீங்க வலுவா இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு அர்த்தம். உங்களால எதையுமே சமாளிக்க முடியும்னு அர்த்தம். எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடலாங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். மேசமே ஒரு துடிப்பான ஒரு ராசி. செவ்வாய் அத அதற்குரிய அதிபதி. நீங்க ஒரு தைரியமான ஆளு மேச ராசிக்காரர்கள். எதையும் ஒரு கை பார்த்துடலான்னு ரொம்ப எதற்கும் ஒரு முன்னால போய் நிற்கிற ஆளு நீங்க. இந்த மாதம் உங்களுடைய தைரியம் மிகச்சிறந்த அளவுல இருக்கும். உங்களை எதிர்க்கிறவங்களால ஜெயிக்கவே முடியாது. நீங்க தான் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்க வலிமையா இருக்கீங்க. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல பொருளாதார ஸ்தானம், வாக்குஸ்தானம், இந்த ஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு சுப கிரகங்களும் இந்த மாதம் இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான கிரக அமைப்பு, ஒரு சூப்பரான கிரக அமைப்பு. தனஸ்தானாதிபதி சுக்கிரன் அந்த இடத்துலயே ஆட்சியா இருக்கார். நீங்களும் உங்களுடைய ராசி அதிபதியும் ஆட்சியா இருக்கார். உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் ஆட்சியா இருக்கார். தனாதிபதி குருவும் தனஸ்தானத்துல இருக்கார். இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு அற்புதமான பொற்காலமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி சூரியனும் இரண்டாம் இடத்துல இருக்கார், குடும்பஸ்தானத்துல. இதெல்லாம் உங்களோட குடும்ப அமைப்புக்கும் பொருளாதாரத்துக்கும் உங்களுடைய சொல் வன்மைக்கும் ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. புதன் அந்த இடத்துல இருக்கிறது மட்டும் சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா புதன் வந்து ஆறாம் அதிபதி. ஏன்னா இவ்வளவு சுப கிரகங்களும் இருக்கிறப்ப புதனும் அந்த இடத்துல சுபத்துவமாகிறார். அதனால புதனால எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல. உங்களுடைய குடும்பம் அற்புதமா இருக்க போகுது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்களாம் குடும்பத்தோட ஒன்று சேர போறீங்க. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணமும் நடக்கிற நல்ல மாதமா இருக்கும். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு தருவார். குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனும் ஆட்சியா இருக்கும்போது உங்களுக்கு வர, அதாவது திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வரன் அமையிற ஒரு மாதமா ஜூன் மாதம் இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பமே சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். குரு இரண்டாம் இடத்துல இருந்தாலே உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க மத்தவங்க. உங்களுடைய பேச்சை மதிப்பாங்க மத்தவங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குது. அதனால உ- உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஏற்படும். வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல பலன் தான் இந்த மாதம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடுக்கு போறது மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல பலனும் கிடைக்கும். சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சனிக்கு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள் ஒரு நல்ல இடம். சனி அந்த இடத்துல அமரும்போது உங்களுக்கு கெடுதல்களை தரமாட்டார், லாப சனியா இருப்பார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் அனைத்துமே ஓரளவு நன்மைகளையே செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி.
அந்த அமைப்பின்படி உங்களுக்கு சனி ஒரு நல்லது செய்யற அமைப்புல இருக்கார். ஏன்னா சனி கோச்சாரத்துல ஒரு நன்மைகளை செய்யற அமைப்புல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பொதுவான நன்மைகள் எல்லாமே எந்த தடைகளும் இல்லாம உங்களுக்கு கிடைக்கும். சனி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அஷ்டம சனி ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிற போது கோச்சாரத்துல எந்த கிரகங்கள் வலிமையா இருந்தாலும் குரு ஐந்தாம் இடத்துல, இரண்டாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல இந்த இடத்துல இருந்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்தாலும், மற்ற கிரகங்கள் நன்மைகளை கொடுக்கிற அமைப்புல இருந்தாலும் சனி மட்டும் ஒரு நல்ல இடத்துல இல்லைன்னா அந்த நன்மைகளை நம்மளால அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ மேசராசிக்காரர்களுக்கு இல்லை. ஏன்னா சனி பதினொன்றாம் இடத்துல ஒரு நல்ல இடத்துல இருக்கார். உங்களுக்கு கெடுதல்களை கொடுக்க முடியாத ஒரு இடத்துல நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். அதனால சனியும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கும். அடுத்ததா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களுக்கு ஆறு பன்னிரெண்டாம் இடம் ஒரு அற்புதமான இடம். ராகு கேதுக்களுக்கு ஒரு உகந்த இடம்னு சொன்னாவே அது ஆறு பன்னிரெண்டு இடம்தான். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற கேது உங்களுடைய கடன், நோய், எதிர்ப்பு இதை எல்லாமே கட்டுப்படுத்துவார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவார். உங்களுக்கு நல்ல வருமானம் வரப்போகுது, நல்ல லாபம் வரப்போகுது. குரு சுக்கிரனால உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வருமானம், கையில நல்ல பணப்புழக்கம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே ஏற்பட போகுது. சனியும் உங்களுக்கு தொழில்ல லாபத்தை கொடுக்க போறார். ராகு விரயங்களை எல்லாம் கட் கட்டுப்படுத்த போகிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பா இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. வேலை தேடுற இளைஞர்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா குரு இரண்டாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கண்டிப்பா தந்தாகணும். கையில நல்ல பணப்புழக்கம் இருந்தே ஆகணும். அதனால வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் நல்லபடியா போகும். வேலை கிடைக்குது, பிஸ்னஸும் நல்லா இருக்குது, குடும்பமும் நல்லா அமையுது, திருமணமும் நல்ல நல்லா நடக்குது. இந்த மாதிரி கிரக சூழ்நிலை ஏதாவது ஒரு சமயத்துலதான் அமையும். நீங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ற ஒரு நல்ல மாதமா இந்த ஜூன் மாதம் இருக்கும். மாணவர்களுக்கு நாலாம் இடத்துல எந்த கிரகமும் உங்களை வந்து பாதிக்கிற அளவுல இல்லை. புதனும் நல்ல இடத்துல இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல இருக்கு. அதனால மாணவர்களும் இந்த மாதம் சாதிக்கிற மாதம் தான். எதுலேயும் ஜெயிக்கிற ஒரு மாதம் தான். ஜெயிக்கிற கிரக அமைப்பு தான் மாணவர்களுக்கும் இருக்கும். மாணவர்கள் தைரியமா படிக்கலாம், எதையும் அச்சீவ் பண்ண முடியும் உங்களுக்கு. அடுத்ததா திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, திருமண வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். குடும்பத்திலையும் அமைதி இருக்கும். இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு அமைதியான ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்கும். வீட்லையும் விசேஷங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மொத்தத்துல இந்த மாதம் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்புல இருக்கு.
வயதானவர்களுக்கு உடல்நிலையும் கூட செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலை வலிமையாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக தான் இருக்கும். இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்திற்கும் எந்த குறைவும் இல்லை. பொதுவாக எல்லா விஷயமே மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு பாசிட்டிவான லைனில் தான் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த மாதத்தை முழுமையாக என்ஜாய் பண்ணுற ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.